கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பாஜக கடலூர் மேற்கு மாவட்டம் சார்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி பயிலரங்கம் மற்றும் மாநாடு மாவட்ட தலைவர் தமிழழகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் அகத்தியர் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில செயற்குழு உறுப்பினர் சாய் சுரேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ராகேஷ் மற்றும் ராமமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மாவட்ட தலைவர் தமிழழகன், பெண்ணாடத்தில் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு யாத்திரையின் போது அமைச்சர் CVGanesan காவல்துறையை கொண்டு நெருக்கடிகள் கொடுத்ததாகவும் அதனை முறியடித்து கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அமைச்சர் கணேசனை திட்டக்குடி தொகுதியில் டெபாசிட் இழக்கும் அளவிற்கு நமது கட்சியினர் தீவிரமாக களப்பணி செய்து தோற்கடிக்க வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கினார். முடிவில் மாவட்ட செயலாளர் சிலம்பரசன் நன்றி கூறினார்.